Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் மக்களின் காவலனாக வாழ்ந்த அரசியல்வாதி அலையென குவிந்த மக்கள் வெள்ளம். வாகனங்களை இறக்குமதி செய்ய விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனை. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் சிறுமிக்கு மர்மமான முறையில் ஏற்பட்ட கர்ப்பம், அதிர்ச்சியில் வைத்தியர்கள். தவறான உறவால் மின்சார சபை ஊழியர் கொடூர கொலை, 35 வருடங்களுக்கு பின் சிக்கிய சந்தேக நபர். கொட்டி தீர்க்க போகும் கனமழை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. அதிக வெப்பநிலை, மக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. இராணுவ வீரர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் பிரதி அமைச்சர் பாலித தெவரப்பெரும அவர்களின் இறுதி பயணம் லட்சக்கணக்கான மக்களின் பங்கு பற்றலுடன் நேற்று நடைபெற்றது. இலங்கையின் சமகால வரலாற்றில் பெருந்தொகை மக்களின் பங்கேற்புடன் அரசியல்வாதி ஒருவருக்கு நடைபெற்ற இறுதி நிகழ்வாக இது கருதப்படுகிறது. முன்னாள் பிரதியமைச்சர் பாலித தெவரப்பெருமவின் இறுதிக்கிரியைகள் நேற்று பிற்பகல் அரச மரியாதையுடன் நடைபெற்றது. நேற்று முன்தினம் இரவு மத்துகம யடதோளவத்தையில் உள்ள இல்லத்திற்கு மக்களின் கண்ணீருக்கு மத்தியில் பூதவுடல் கொண்டு வரப்பட்டது. அரசியல் தலைவரின் இந்த திடீர் மரணம் அப்பகுதி மக்களால் இன்னும் தாங்க முடியாத அதிர்ச்சியாக உள்ளது என குறிப்பிட்டுள்ளனர். பாலித தெவரப்பெருமவின் பூதவுடலின் இறுதிக்கிரியைகள் பெருந்திரளான மக்களின் பங்கேற்புடன் நேற்று பிற்பகல் 2 மணியளவில் ஆரம்பமானது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் சடலத்துடன் அடக்கம் செய்யும் இடம் வரை சென்றுள்ளனர். இறுதி அஞ்சலி நிகழ்வின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட உயர்மட்ட அரசியல்வாதிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். இறுதி நிகழ்வில் கட்சி பேதங்களின்றி பலரும் கலந்து கொண்டனர். மூவின மக்களும் பெருந்தொகையான அஞ்சலி செலுத்தினர். பாலித தெவரப்பெரும வாழும் காலத்தில் மக்களுக்காக வாழ்ந்த அரசியல்வாதியாக போற்றப்பட்டவர். அவர் சமூக செயற்பாடுகள் தொடர்பான பல்வேறு காணொலிகள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. ஐக்கிய தேசிய கட்சியில் நீண்ட காலமாக அரசியல்வாதியாக இருந்த பாலித்தவுக்கு ஏனைய அரசியல்வாதிகள் போன்ற பெருந்தொகை சொத்துக்கள் எதுவும் இல்லை. எனினும் விலை மதிப்பற்ற சொத்தான மக்களை அவர் பெற்றுள்ளார். அதனை நேற்றைய தினம் பங்கேற்ற மக்கள் வெள்ளம் நிரூபித்து காட்டியுள்ளனர். 22 வருடங்களுக்கு மேலான மக்கள் நட்புறவான அரசியல் பயணத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து முன்னாள் பிரதி அமைச்சர் பாலித தெவரப்பெரும மக்கள் மனதில் உண்மையான அரசு சேவையின் பெறுமதியான பல மறக்க முடியாத நினைவுகளை விட்டு சென்றுள்ளதாக என அங்கு வந்த பலர் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்பட்டுள்ள தற்காலிக தடையை படிப்படியாக நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இலங்கையில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இறுதியான வாகன இறக்குமதியின் போது பயன்படுத்தப்பட்ட வாகனங்களுக்கு வழங்கப்பட்ட 3 வருடங்களை 7 வருடங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட வருடங்களாக அதிகரிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்தால் புதிய வாகனங்களை விட குறைந்த விலையில் வழங்க முடியும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் வரி வருமானத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது என சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரச்சிகே தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி அதிகாரிகள் குழுவினால் 4 அடிப்படை உரிமை மனுக்கள் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான போட்டி பரீட்சையை 2023ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி நடத்துவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையிலே இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி 2023 மார்ச் 23ஆம் தேதி போட்டி பரீட்சை நடத்தப்படுவதற்கு முன்னதாக உயர் நீதிமன்றம் பிறப்பித்த இடைக்கால உத்தரவால் நடைபெறவிருந்த போட்டி பரீட்சை இடைநிறுத்தப்பட்டது. இந்த மனுக்கள் தற்போது உயர் நீதிமன்றில் நிலுவையிலுள்ளதால் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பின் பிரகாரம் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ள எதிர்பார்த்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கெட்டிப்புல பிரதேசத்தில் 13 வயது சிறுமி மர்மமான முறையில் கர்ப்பமான சம்பவம் வைத்தியர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் வைத்தியர்கள் மற்றும் போலீசார் நேற்று விசேட விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். பல நாட்களாக வயிற்று வலியால் பாதிக்கப்பட்ட சிறுமி குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குருநாகல் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மகேஷ் குமாரசிங்க தெரிவித்துள்ளார். மருத்துவர்கள் நடத்திய பரிசோதனையில் அவர் 2 மாத கர்ப்பிணியாக இருப்பது தெரிய வந்தது. இச்சம்பவம் குறித்து சிறுமியிடம் விசாரணை நடத்தப்பட்ட போதிலும் அது குறித்து எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. சிறுமி நிரபராதி என அவரது பெற்றோர் போலீசாரிடம் பலமுறை கூறியுள்ளனர். சிறுமி குளியாப்பிட்டிய சட்ட வைத்தியரிடம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுமிக்கு உடல் ரீதியான எந்த ஒரு தொடுகையிலும் ஈடுபட்டமைக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை எனவும் தெரிய வந்துள்ளது. நீதிமன்றில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு 35 வருடங்களாக தலைமறைவாக இருந்த நபர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். மின்சார சபையின் பொறியியலாளர் ஒருவரை கொலை செய்து உடலை துண்டு துண்டாக வெட்டி மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பில் குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டு இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் 68 வயதுடையவர் எனவும் அவர் தனது தேசிய அடையாள அட்டை மற்றும் பிறப்பு சான்றிதழில் தனது அடையாளத்தை காண முடியாத வகையில் மாற்றியமைத்துள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதான சந்தேக நபரின் மனைவியும் மறைந்திருந்த நிலையில் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். கள்ளக்காதல் காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்தோடு வடமத்திய, வடமேல், ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் மன்னார் மாவட்டத்திலும் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேவேளை சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நாட்டில் இன்று 7 மாகாணங்களில் அதிக வெப்பநிலை நிலவும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 4 மாவட்டங்களை தவிர்த்து ஏனைய அனைத்து மாவட்டங்களிலும் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை அவதானிக்கப்பட வேண்டிய மட்டத்தில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி நுவரெலியா, கண்டி, மாத்தளை, பதுளை ஆகிய மாவட்டங்களை தவிர ஏனைய அனைத்து மாவட்டங்களிலும் அதிக வெப்பமான வானிலை நிலவும் என திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளர் மெரில் மெண்டிஸ் தெரிவித்துள்ளார். வெயிலில் தொடர்ச்சியான செயற்பாடுகள் வெப்ப பக்கவாதம், வெப்ப பிடிப்புகள் மற்றும் வெப்பச்சோர்வு என்பவற்றை ஏற்படுத்தும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. விடுமுறை நிறைவடைந்ததும் நீண்ட நாட்களாக விடுமுறையின்றி கடமைக்கு சமூகம் அளிக்காத இராணுவ வீரர்களுக்கு சனிக்கிழமை முதல் பொது மன்னிப்பு காலம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த பொது மன்னிப்பு காலம் எதிர்வரும் மே மாதம் 20ஆம் தேதி வரை அமுலில் இருக்கும் என இராணுவம் மேலும் தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த காலப்பகுதியில் நீண்ட நாட்களாக விடுமுறையின்றி கடமைக்கு சமூகம் அளிக்காத இராணுவ வீரர்கள் தங்களது படைப்பிரிவு மையத்தை தொடர்பு கொண்டு சட்டபூர்வமாக சேவையை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இராணுவ அடையாள அட்டையின் பிரதி, தேசிய அடையாள அட்டை, சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள், வங்கி புத்தகத்தின் புகைப்பட பிரதி என்பன படைப்பிரிவு மையத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என இராணுவம் அறிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.